நான் பாவம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த திமுக மக்கள் முன்னாடி பாவம் கேட்டுக்கிறேன் மன்னிப்பேட்டு எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ரொம்ப நல்ல கட்சி ரொம்ப நல்லவர்களா தெரிஞ்சாங்க ஏன் நம்ம டே இன்னைக்கு கருப்பு சோப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னார உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை என்ன நன்றி அரசியல் ஒருத்தர் அழிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளா சொல்ல முடியும் மதுரை மாநாடு உடனே தலைவர் சொன்னார் மக்களை சந்திக்க வர அப்படின்னு மக்களை சந்திக்க வர மதுரை மாநாடு முடிஞ்சு சொல்லும் எல்லா கட்சி தலைவர்களும் மாதிரி நம்மளும் ஒரு வண்டியை எடுத்துட்டு திருச்சி போகணும் யாருக்குமே தெரியாது நமக்கு இப்படி ஒரு கூட்டம் வருமா திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அந்த ஏழு கிலோமீட்டர் கிடையத்துக்குள்ள ஆறு மணி நேரம் முடங்கியது திருச்சி எந்த தலைவருக்கு இது நடந்திருக்கு எம்ஜிஆர்னு சொல்றாங்க அப்ப நாங்க பிறக்கலை ஒவ்வொரு சீனியர் லீடர்ஸும் சொல்றாங்க எம்ஜிஆர் இருக்கும் போது தான் இருந்துச்சு எம்ஜிஆர் இப்படி தான் இருக்கும் போது இருந்துச்சுன்னு அடுத்து திருச்சி முடிஞ்சு அரியலூர் போனோம் அரியலூர் போறதுக்கே நைட் ஈவினிங் நாலு மணி ஆயிடுச்சு நாலு மணிலிருந்து பெரம்பலூர்ல இருந்த மக்கள் ஏழு மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எழுபதாயிரம் பேர் அதுல முக்கியமா பெண்களும் குழந்தைகளும் அப்ப எஸ்பி சொன்னார் சார் ஒரு மணி ஆயிடுச்சு சார் இப்ப வந்தா ஏதாச்சும் அசம்பவமாயிரும்போதுன்னு துடிக்கிறார் தலைவர் நமக்காக ஏழு நேரம் வெயிட் பண்றாங்களே நம்ம போய் மூஞ்ச காமிச்சிட்டு வந்துருவோமே ஆனால் காவல்துறை அனுமதி இல்லை வண்டியை லெப்டில் திரும்பிட்டு ஒரு கலங்கிய கண்ணோட பெரம்பலூர் இருந்து கிளம்பினார் அவர் தான் எங்க தலைவர் உண்மையை சொல்லணும் அரசியல் பேச்சு இல்லை உணர்ச்சியான உண்மையை சொல்லணும் அதை முடிஞ்சு அடுத்தது திருவாரூர் போனோம் திருச்சியிலேருந்து கிளம்பி நாகப்பட்டினம் போனோம் நாகப்பட்டினத்தில் அப்பயே சொன்னார் நாங்கள் என்ன கேட்குறோம் ஒரு நல்ல இடம் மக்கள் வரும்போது அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்ன மிரட்டணும்னு நினைச்சிங்கன்னா அதுக்கு எப்படி பதில் கொடுக்குன்னு தெரியும் ஆனால் மக்களோட பாதுகாப்புக்கு நீங்க தான் பொறுப்பு நாகப்பட்டினத்தில் பேசினார் அந்த பேச்சு இன்னைக்கும் நீங்க எடுத்து பார்க்கலாம் அதை முடிஞ்சு திருவாரூர் வந்தார் மூணு கிலோமீட்டருக்கு மூணு மணி நேரம் ஆச்சு உங்களுடைய தந்தை பிறந்த ஊர் பெரிய பெரிய கட்சி தலைவர்களை திருவாரூர் போக மாட்டாங்க ஆனா இந்த ஐம்பது வருஷ வரலாற்றை உடச்சார்த்து